அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து ஆந்திர மாநிலத்தில் வந்து அனந்தபூர் மாவட்டத்தில் இருக்க லேபாட்சி, அதாவது லேபட்சின்னு சொல்லுவாங்க, அந்த கோயில் தான் பார்க்க போகிறோம். இங்கே கலை நயம் மிக்க அருமையான சிற்பங்கள்லாம் இருக்கும். எல்லாமே நான் இந்த கோயிலில் போய் உங்களுக்கு நான் எல்லா சிலைகளும் விளக்குறேன். வாங்க பதிவுக்கு போவோம். அருமையான ஒரு கோயில். இப்போ நம்ம லேபட்சி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆர்கியாலஜி கண்ட்ரோலில் இருக்கிறது, தொல்பொருள் அந்த கண்ட்ரோலில் இருக்கிற இந்த கோயில். சிற்பங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பமும் ஒரு ஒரு அதிசயத்தை கொண்டிருக்கும். நாம் இந்த ஊருக்குள்ளே தான் முதல் நுழையிறோம். இது வந்து ஆந்திர மாநிலம் வந்து அனந்தபூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. போகிற வழியிலேயே பெரிய நந்தி ஒன்று இருக்கும். அந்த நந்தியை நம்ம கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே நம்ம போக வேண்டியது தான். எவ்வளோ பெரிய நந்தி பாருங்கள். ஆந்திரா மாநிலத்தில் பெரிய நந்தி இதுதான் சொல்கிறாங்க. நம்ம இந்த கோயிலை இப்போ கும்பிட்டுட்டோம். போகிற வழியில் வலது பக்கம் இருக்கோம். இப்போ நம்ம இடது பக்கம் திரும்பி உள்ளே ஊருக்குள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். ஆர்ச்சுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு போனால் கோயிலுக்கு வந்துடும் உங்களுக்கு. இது வந்து அந்த ஊருனுடைய பஜார், அதை கடை வீதியை உங்களுக்கு காட்டுறேன். நம்ம அப்படியே வந்து லெஃப்டில் திரும்ப வேண்டியது தான். லெஃப்டில் திரும்பி நேராக போனால் லேபட்சி லேபாட்சி கோயில் தாங்க இது. தமிழில் வந்து லேபட்சின்றாங்க, இங்கிலீஷில் லெப்பாச்சின்றாங்க. நீங்கள் எப்படி ப்ரொனன்சியேஷன் பண்ணாலும் சரி, நான் தமிழ்லேயே உங்களுக்கு அந்த ஸ்லாங்லேயே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே கடைகள் வந்து நிறைய இருக்கும். இது சிவன் முக்கியத்துவம் பெற்றதுனால இங்கே வந்து நிறைய லிங்கங்கள் தான் இருக்கும். கோயிலுக்கு எல்லா கடைகளிலும் லிங்கங்கள் வச்சுருப்பாங்க. அழகழகாக லிங்கங்கள் இருக்கும். நம்ம போய் கார் பார்க் பண்ணிவிட்டு நம்ம நேராக உள்ளே நடந்து போவோம். உங்களுக்கு இதுக்குள்ளே ஃபுல்லாக நான் வந்து காட்டுறேன். எங்கெங்கே பேசணுமோ அங்கங்கே நான் நான் பேசுகிறேன். மற்ற இடத்துல நீங்களே அதை ரசித்து பாருங்கள். நம்ம அப்படியே கடைங்கள்லாம் வேடிக்கை பார்த்தாச்சுல்ல. நம்ம நேராக இங்கேருந்து தெரியுது பாருங்கள் படிக்கட்டு. இந்த படிக்கட்டில் தான் மேலே ஏறி போகணும். ஒரு இருபது படிக்கட்டு இருக்கும். படிக்கட்டு மேலே ஏறி போன போனதுக்கப்புறம் தான் நமக்கு உள்ள கோயிலுக்கு போகலாம். அந்த கோயில் கொடிமரம் தெரியுது பாருங்கள். உள்ளே உள்ளே போயிட்டு நம்ம கும்பிட்டுட்டு உங்களுக்கு அங்கே இருக்க சிலைகள்லாம் நான் காட்டுறேன். படி ஏறி மேலே பார்த்தோம்னா நம்ம ஏறி வந்த பாதை அந்த வழி தெரியும் பாருங்கள். இப்படி தான் நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு மேலே ஏறி வந்திருக்கோம். அந்த ரவுண்ட் அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் வந்து சேர்ஸ் போட்டு இருப்பாங்க. இரும்பில் பிறகு மண் இது பாறை திண்டு அதிலெல்லாம் சில பேர் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருப்பாங்க. ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும். இந்த மதில் சுவரெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பெரிய கல்லில் வந்து மதில் சுவர் அப்படியே நிப்பாட்டி இருப்பாங்க. அந்த காலத்து கட்டடக்கலை இது. ரொம்ப அருமையான ஒரு ஆர்கியாலஜி கண்ட்ரோலில் இருக்க கட் கட்டடக்கலை. ஸோ இங்கே போர்டெல்லாம் வந்து தெலுங்குலேயும் கன்னடத்துலேயும் இங்கிலீஷ்லேயும் அதை பற்றி போட்டிருப்பாங்க. நான் அந்த வெளிப்பக்கம் சுற்றி வர்றதுக்கு ஒரு பார்க் இருக்குது. பார்க்கை சுற்றியும் நம்ம வரலாம். முதல் நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆயிடுவோம். முதல் வாசலில் வாசப்படியில் காலை வச்சு உள்ளே போகிறோம்.
మళ్ళీ లేకపోతే
உள்ளே போயிட்டு பாருங்க, கோயில் உள்ளே போனோடனே பிரம்மாண்டமாக இருக்கும்.
కాదమ్మా, అదంతా ఒకసారి వస్తాయి దెబ్బలు అంతేగాని నేను ఇంట్లో పోయినారు అట్లా అయింది అంటే ఆ ఇల్లు ఏం చేస్తాం చెప్పు.
வெளியில் ஒரு சுற்றுச்சுவர் ஒரு கோயில்னால் உள்ளுக்குள்ளே ஒரு கோயில். இங்கே வந்து சிவனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிறனால, வீரபத்தர் சேர்ந்து இருக்கிறனால இங்கே வந்து எல்லா சுவர்களும் சிவனுடைய உருவமும் இருக்கும், பெருமாளுடைய உருவமும் இருக்கும்.
ఒరే మంచిగా ఇల్లు అమ్మేస్తాడని ఎత్తేసుకుంటారు. ఎంత చెప్పండి నెక్స్ట్ అప్పులు మానిపిస్తాము,
இந்த நேச்சுரலான இந்த பாறை பாறைகள் இந்த கட்டடத்தில் அழகாக தங்கத்தால் ஒரு கொடிமரம் வித்தியாசமாக க அழகாக தெரியும்.
మానిపిస్తాము. అయ్యా ఏం అయ్యలేదు, ఊరికే భయపడతారు. అదేలే, ఆయన కానీ వాడికి ఎంత చెప్తాడో మనకు తెలియదు.
ஜொலி ஜொலிக்குங்க இந்த த கொடிமரம். நம்ம அந்த கொடிமரத்தை வணங்கிட்டு சைடில், அதாவது கொடிமரத்தை வணங்கிட்டு நம்ம வலது பக்கம் போனால் இது மாதிரி ஆயிரங்கால மண்டபம் மாதிரி குட்டி குட்டி தூண்களாக நிறைய மண்டபம் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உட்காந்து வந்து அன்னதானம் போடுறவங்க போடுவாங்க, சாப்பிட்றவங்க, ரெஸ்ட் எடுக்கிறவங்க எல்லாமே இருக்கும். இது உள்ளே வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. சுண்ணாம்பினால் வந்து பண்ணியிருப்பாங்க இந்த ஜாயிண்ட்டெல்லாம். அதாவது குளிர்ச்சியாக இருக்கும் இது உள்ளே. நான் வெயிலில் சுற்றி நாங்கள் கொஞ்சம் வெயில் நேரம் தான் போனோம். இங்கெல்லாம் வெயில் அடிக்குது பாருங்கள். டக்குன்னு அது உள்ளே போனால் சில்னஸ் இருக்கும். அதுக்கு காட்டுறதுக்காண்டி தான் நான் இது உள்ளே காட்டினேன். மற்றபடி நம்ம கோயிலுக்குள்ளே கொடிமரத்தை கும்பிட்டுட்டு உள்ளே தான் போகிறோம். உள்ளே போயிட்டு சுற்றி வரும்போது இன்னும் நான் இந்த மண்டபத்தை நல்லா காட்டுறேன். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் கொடிமரம். கொடிமரத்தை நம்ம அந்த பக்கம் சோத்துக்குள்ளே உள்ளே நுழையும் போதே நிறைய சிற்பங்கள் இருக்கும். பலிபீட கும்பிட்டுட்டு கொடிமரத்தை கும்பிட்டுட்டு நேராக நம்ம உள்ளே போவோம். இந்த பக்கமும் மண்டபம் இருக்குது, இந்த பக்கமும் மண்டபம் இருக்குது, ரெண்டு பக்கமும் மண்டபம் இருக்குது.
మళ్ళీ లక్ష రూపాయలు వేస్ట్ అయింది. కష్టం అది. నేను గుద్దాం లేకుండా ప్రభాకర్ రెడ్డి పది లక్షలు నేను అడిగినాను.
அப்படியே சுற்றி உங்களுக்கு காட்டுறது அப்படி இருக்குது. நம்ம உள்ளே நுழையும் போது இந்த பக்கம் பிள்ளையார் இருக்கார். அதே கா அதே மாதிரி இவர் நமக்கு வந்து வியாக்கிரபாதர் சொல்லுவாங்கள்ல, அவர் சிவனை வந்து பூஜிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வெளியிலேருந்து வந்ததை காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே உள்ளே நுழையும் போது சிலைகளே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். செதுக்கியிருக்க சிலைகள்லாம். பசுமாடு வந்து மூன்று முகத்தோடு இருக்கும். ஒவ்வொரு முகத்தையும் நம்ம மூடிக்கிட்டால் ஒவ்வொரு நமக்கு ஒரு விஷயத்தை அது காட்டும். மொதல் வந்து கன்றுக்குட்டி மொதல் முகத்தை மூடிக்கிட்டோம்னா அது வந்து அது புல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இன்னொரு முகத்தை மூடிக்கிட்டோம்னா அது வந்து கீழே கன்றுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொரு முகத்தை பார்க்கும்போது கீழே அது பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரே உருவத்தில் மூன்று தலையுடைய பசுமாடு செதுக்கியிருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான உருவம். நம்ம உள்ளே நுழையும் போதே அது தெரியும். அதே மாதிரி நம்ம நிறைய இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான சிற்பங்கள் இங்கே இருக்குது. நம்ம வந்து இதை வந்து நிதானமாக ரசித்து பார்க்கணும். போனோமா வந்தோமான்னு கருவறையை பார்த்தோமான்னு வர முடியாது. சிற்பங்கள் தான் இங்கே ரொம்ப முக்கியம். சிற்பங்களை பார்த்து ரசிச்சுட்டு வரலாம். ரெண்டுமே ரெண்டு வித்தியாசமான சிற்பம். பக்கத்தில் இருக்கிறது அதுவும் ரொம்ப வித்தியாசமான சிற்பம். இங்கே இருக்கிறதும் இதுவும் வித்தியாசமான உங்களுக்கு சிற்பம். திருப்பியும் கையை மூடி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். கண்ணுக்குட்டி பால் கொடுக்குதா ஒரு தலையில், இன்னொரு பக்கம் பார்த்து இன்னொரு இன்னொரு பக்கம் இருக்கிறது கீழே பார்த்துட்டு இருக்கா. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து மேலே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அருமையான சிலை வடிவமைப்பு. இந்த மாதிரி நம்ம நிதானமாக பார்க்கும்போது நமக்கு நேரம் ஆயிடுது. இன்னொரு பக்கத்தில் இருக்க இன்னொன்று பார்த்த மாதிரி இரண்டு தலை, முதலை தலை, ரெண்டு தலை இருக்கும், உருவம் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி வித்தியாசமாக இதை வரைஞ்சிருப்பாங்க. நம்ம வாசலில் விட்டு நம்ம உள்ளவே போகலை. வாசல்லையே அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது பாருங்கள். அந்த நிலவாசலில் அவ்வளோ பெரிய கல்லாலான நிலவாசல். அந்த நிலைவாசலில் எவ்வளோ சிற்பங்கள் அழகழகாக இருக்கும். எல்லாமே வந்து பெண்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி, பெண்கள் மத்தளம் வாசிக்கிற மாதிரி, பெண்கள் வீணை வாசிக்கிற மாதிரி அப்படி தான் ஃபுல்லாகவே இருக்கும். இங்கே வந்து இதில் நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கலாம் இந்த பக்கம். அதுக்குள்ளே அடுத்த செட்டுக்கு போகும்போது, அடுத்த அறைக்கு நுழையிறதுக்கு முன்னாடி, நிலவாசல்லேருந்து அடுத்த நம்ம உள்ள கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்துல உட்காந்து கூட கொஞ்சம் நேரம் காற்று வாங்கிக்கலாம் இந்த இடம். ஏன்னா இங்கே இருக்க சிலையை பார்க்கறதுக்கே நமக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுது இல்லையா? உங்களை இங்கே இருந்துக்கிட்டே இந்த கோயிலுடைய வரலாறை சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. Lepakshi Lepakshi என்பது இந்தியாவின் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அனந்தபூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிற்றூர் ஆகும். இது இந்துப்பூருக்கு கிழக்கே பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூருக்கு வடக்கே சுமார் நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வியாச நகர அரசர்கள் கிபி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளில் வந்து அம்பியில் அரசாண்டு கொண்டிருந்த போது இது ஒரு புனித தலமாக இருந்தது இந்த கோயில். இது வந்து ஆந்திர பிரதேசம் அனந்தபூர் மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு என் ஏன் இந்த பெயர் வந்துச்சுன்னா, இந்து இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தில் இடம்பெறும் கழுகு வடிவிலான ஒரு பாறையான ஜடாயு ராவணனுடைய மனைவியான சீதையை ராவணன் தூக்கிச் செல்லும் பொழுது வழிமறைத்ததாகவும், அப்பொழுது ராவணன் ஜடாயுனுடைய இறக்கையை வெட்டி வீழ்த்தியதாகவும் ராமாயண கதையில் கூறப்படுகிறது. அப்போது அங்கு வந்த ராமன் ஜடாயு நிலை கண்டு எழுந்திருக்கும்படி பறவையிடம் சொன்னதாக வரலாறு. அதனால்தான் தெலுங்குல வந்து லே என்றால் எழுந்திரு என்றும் பட்சி என்றால் பறவை என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது. அதனால்தான் இந்த ஊருக்கு வந்து லே பட்சி என்று பெயர். அதாவது எழுந்திரு பட்சியே அப்படின்னு தமிழில் சொல்கிறது.
இங்கே வந்து உள்ளே வந்து கருவறையில் வீரபத்ரர் கோயில் இருக்கும். உள்ளே அங்கே வந்து வீரபத்ரருடைய சிலை இருக்கும். சிவபெருமானும் திருமாலும் வீரபத்ரர் ஆகியோருக்கு சிறு சிறு சன்னதிகள் இருக்கும். சிவபெருமானும் திருமாலும் எதிரெதிரே அப்படி பார்த்துட்டு இருக்க மாதிரி சன்னதி இருக்கும். இந்த கோயிலுடைய கலைநயம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த நடுவில் இருக்க அந்த நாட்டிய மண்ட மண்டபம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அங்கே வந்து நட்டுவக்காரங்க, மிருதங்க வாசிப்பவர், இசைவாணர் எல்லாருமே அந்த உருவங்கள்லாம் செதுக்கியிருப்பாங்க. அறுபது பெரிய தூண்களும் ஓவிய வேலைப்பாடுகளும் மிகுந்த காணப்படும். கருவறையில் உள்ள சுவர்கள்லாம் வந்து கூரை உட்புறமும் எல்லாத்துலேயும் அழகாக பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க. இந்த லெப்பாட்சி டிசைன் தான் ஒரு ச ஒரு சமயத்திலலாம் புடவைகளுக்கெல்லாம் நல்ல டிசைன் வந்து வந்துச்சு. இந்த டிசைனு தான் உருவங்களாக வரும் இல்லையா, அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் இந்த ஓவியங்களை பேஸ் பண்ணி தான் அந்த புடவையை சொ வந்து தயாரித்ததாக சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே நந்தி ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஊருக்கு வெளியே வந்து பெரிய நந்தி இருக்கும். அந்த நந்தி வந்து நமக்கு வந்து ஒரே கல்லால் செதுக்கிற நந்தி, பதினைந்து அடி நீளமும் இருபத்தேழு அடி உயரமும் கொண்டது. ஆந்திராவில் உள்ள நந்திகளிலே மிகப்பெரிய நந்தியாக இது கருதப்படுகிறது. வரலாறு பார்த்துட்டோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் சிற்பங்கள்லாம். நீங்கள் மெதுவாக அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. சிற்பங்கள்லாம் வந்து ஒவ்வொரு சிற்பமும் அவங்களுடைய உடை அலங்காரம், நகைகள், அவங்களுடைய பின்னல் ஜடைகள், காலில் போட்டிருக்க கொலுசு எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சின்ன குழந்தைனாலும் அதனுடைய சிற்ப வேலைப்பாடும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே வந்து ஒரு தூணை தூணை சுற்றியே அப்படியே சிற்பங்கள் செதுக்கி வச்சுருப்பாங்க. இங்கே அந்த மண்டபம், அதாவது நடுவில் அந்த நாட்டிய மண்டபத்தை சுற்றி தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். நாட்டிய மண்டபத்தை சுற்றி இருக்கிற அந்த கல் தூண்கள் இருக்குல்ல, அங்கே இருக்கிற அந்த ஓவிய இது சிலைகள் சிற்பங்களை தான் உங்களை சுற்றி நான் பா காட்டிகிட்டு இருக்கேன். அப்படியே பாருங்கள். நம்ம இந்த ஹாலை விட்டு பின்னாடி போனால் தான் அந்த லிங்கமே வரும். நம்ம இன்னும் அந்த லிங்கத்துக்கு போகலை. இப்போ ஹால்லே தான் நம்ம இருக்கோம். உள்ளே வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. வீரபத்திரர் கோயில் உள்ளே கருவறையில் இருக்குதுன்னு சொன்னால் இந்த பக்கம் சிவனும் பெருமாளும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே வந்து துர்க்கை அம்மனும் இருப்பாங்க. உள்ளே வந்து ஃபோட்டோ அலௌட் not allowed. அதனால் நான் உள்ளே போய் எடுக்க முடியல. இந்த வெராண்டாவில் இருந்து நான் எடுத்திருக்கேன் சுற்றி. மண்டபத்தின் மேலே வந்து ஓவியங்கள் அருமையாக வரைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய பரம்பரை பரம்பரையில் அவங்களுடைய பிள்ளைகள் அந்த மாதிரி தான் மேலே ஓவியங்கள் இருக்கும். அதில் பாதி ஓவியங்கள்லாம் வந்து அழிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக தான் அந்த ஓவியங்கள் இருக்குது.
நம்ம இப்போ பார்க்குறது அந்த நாட்டிய மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்தினுடைய மேலே தான் பார்க்குறோம். சுழலும் தாமரையாக இருக்குமா. அந்த தாமரை முட்டு மலர் வந்து உடஞ்சி விழுந்துருச்சு போல இருக்குது. அந்த சுரூர் அந்த இதுதான் இருந்துச்சு, ஓட்டை தான் இருந்துச்சு. அது வந்து தனியாக சுழலுமா. இந்த பாட்டு ஒவ்வொரு பாட்டை தனித்தனியாக வச்சு தான் அதை சுற்றி விடுறாங்களாம். எப்படி தெரியும்னு கேட்டால், அன்றைக்கி நாங்கள் போயிருக்கும்போது கலெக்டர் வந்திருக்காரு, அந்த ஊர் கலெக்டர். அப்போ அங்கே அவங்க வந்து கைடு வந்து அவருக்கு வந்து விளக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நாங்களே பார்த்தோம். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன அந்த ஓவியங்கள் கூட அவர் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். மேலே வந்து இந்த மாதிரி அவங்களுடைய பரம்பரை ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்கன்னு. அதனால் சில விஷயங்கள் வந்து அவர் அவங்க வந்ததுனால எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுதான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். இந்த மண்டபம், இந்த நடனம் ஆடுற மண்டபம், அவ்வளோ ரெண்டு மூணு மண்டபங்கள் கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது. அதை ஃபுல்லாக உங்களுக்கு அந்த அந்த இதில் தூணில் இருக்கிற எல்லா உருவமே உங்களுக்கு நான் காட்டிட்டேன். இப்போ கருவறைக்குள்ளே உள்ளே நுழையிற இடத்த மட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், லைட்டாக எடுத்தது. அங்கே சிவன் தெரியுதுங்களா? சிவனுக்கு எதிர்த்தாப்பில் தான் பெருமாள் இருப்பார். இங்கே சிவன் தெரியாத காட்டிட்டேன்னா உள்ளே இவர் தாங்க சிவன், வீரபத்ர சுவாமி உள்ளே. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து துர்க்கை அம்மன் இருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க நான் நான் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்தனால சிவனை மட்டும் எப்படியோ எடுத்துட்டேன். இதான் கருவறைக்கு உள்ளெல்லாம் நுழைஞ்சி வர்றாங்க பாருங்கள். நான் வெளியே வரும்போது உள்ளே வரவங்கள எடுத்தேன், வேறு ஒன்றும் இல்லைங்க.
கலெக்டர் வந்ததுனால அந்த கைடு வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கார் பாருங்கள். ஒவ்வொரு தூணையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அப்போ தான் இந்த தூணை காட்டினார். இதுக்கு அடியில் வந்து பிள்ளை இதுவே கிடையாது, அதுக்கு வந்து கிரிப்பு கிடையாது. இது ஃபுல்லாக கேப்பு தான். இந்த கேப்புக்குள்ளே நம்ம உள்ளே ஒரு துணியை விட்டோம்னா வெளியில் வந்துடும். அந்த மாதிரி தூண் இது. ஒரு பக்கத்தில் நின்று காட்டுறது பாருங்கள்.
पहले स्ट्राइट था, थोड़ा इधर वो बेंड हो गया, तब इधर दोनों को इधर वो जॉइंट हो गया ऊपर, अपन को सेंटर पे वो गैप आना, वो दोनों भी जॉइंट हो गए। तब ये हॉल क्या होते हैं टोटल हॉल शेप है। तब इधर वन टू थ्री कॉर्नर ऊपर आते फोर्थ कॉर्नर नीचे बैठे। तब वो ब्रिटिश इंजीनियरिंग ये हॉल पे टोटल है सेवेंटी पिलर, सत्तर सिक्सटी नाइन पिलर्स का वेट।
இந்த தூண் தாங்க அது. கீழே வந்து நம்ம ஒரு துணியை உள்ளே கர்ச்சிப்பை உள்ளே விட்டால் கடைசி வரலும் வெளியே வந்துடும். கீழே வந்து பிடிமானம் கிடையாது. எப்படி தான் அப்படி ஒரு தூண் அவங்க கட்டினாங்களோ தெரியலை. ரொம்ப அருமையான வேலைப்பாடு. அதை இது ஒரு அதிசயம் இந்த கோயிலில். எல்லோரும் இங்கே வந்து கீழே துப்பட்டாவையோ க துண்டையோ உள்ளே விட்டு விட்டு வெளியே எடுத்துகிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தாங்க.
वो पत्थर लीफ और वो लोग इधर उंगली रखे था।
ಅದು ಬಟ್ಟೆ ಕೂಡ ನಡಿ.
फिर आप उसी तरह
ಕ್ರಾಸ್. ಇಲ್ಲ, ಅವನು. ಅಭಿಜಿ, ನೀನು ಬ್ಯಾಗ್ ನೀನು ಕುರ್ಚಿ ಮಾಡು.
நம்ம அப்படியே இந்த மண்டபத்தை முடிச்சிட்டோம். இந்த மண்டபத்தை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தால் தான் நம்ம அந்த லேபாக்ஷி லிங்கம், அதாவது ட்ரெடிஷ்னலாக எல்லாருக்கும் அந்த லிங்கத்தை பார்த்தா இது லேபாக்ஷி அப்படின்னு தெரியிற லிங்கத்தை பார்க்க நம்ம இந்த கோயிலுடைய கருவறைக்கு பின்னாடி வரும். பின்னாடி தான் அந்த லிங்கம் இருக்குது. நம்ம இப்போ வந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாறை மேலே ஏறி தான் நம்ம வரணும். கோயிலேருந்து கருவறையிலேருந்து இறங்கி சைடில் படிக்கட்டில் இறங்கி இந்த தூணெல்லாம் பார்த்தோம் இல்லையா, நம்ம இப்படி இறங்கி இப்படி வந்தோம்னா பெரிய பாறை. அந்த பாறைக்குள்ளே உள்ளேயும் தூண்களாக இருக்கும்.
உள்ளே வந்து சிமெண்ட்டில் நல்லா பூசியிருப்பாங்க. நல்லா சில்லுன்னு இருந்துச்சு உள்ளே போகும்போதே. அப்படியே நம்ம வெளியே வர வேண்டியதான். வெளியில் வந்து பெரிய பாறை இருக்குது பாருங்கள். இந்த பாறைக்கு பின்னாடி தான் அப்படியே அழகாக லிங்கம் தெரிவார். கலெக்டர் வந்திருக்கிறதுனால அங்கேயும் கல அந்த இது சிற்பத்தையும் வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வாங்க நம்மளும் போய் அப்படியே பார்ப்போம். இந்த பாறை பிரம்மாண்டமாக இருந்ததுனால இந்த பாறைக்கிட்ட அதை காட்டிக்கிட்டே உங்களுக்கு நான் வரேன். அப்படியே நம்ம இந்த தூண் பாறையோடு ஒட்டி அந்த மண்டபத்தை ஒட்டிக்கிட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம்னா தெரியுதுங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். இதுதாங்க நம்ம லெப்பாஷனுடைய சின்னம். இந்த உருவம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உருவம். நல்ல நாகம் தலை வந்து படம் எடுத்துருக்கிற மாதிரி உள்ள ஒரு லிங்கம், குட்டியாக ஒரு கருப்பா லிங்கம் இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்கும். ஒரே கல்லால் வந்து இந்த பக்கம் லிங்கம், அந்த பக்கம் பிள்ளையார் செதுக்கி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து இவ்வளோ தான் இந்த இடத்தினுடைய இது. இங்கே தான் வந்து அந்த ஜடாயுதுக்கு மோட்சம் கொடுத்ததா சொல்கிறாங்க ராமபிரான். அதனால் நீங்கள் இதை நல்லா சுற்றி காட்டுறேன், நல்லா மெதுவாக பாருங்கள்.
ಹಾಂ, ತುಳಸಿ ಕೈ ಮುಗಿದ್ರೆ ಚೆನ್ನಾಗಂತೆ.
ஏ கல்லால் செதுக்கியிருப்பாங்க. அந்த பக்கம் லிங்கம், இந்த பக்கம் வந்து விநாயகர், பெரிய விநாயகர் குடவரை கோயில் பண்ணாமல் நம்ம பிள்ளையார்பேட்டில் இருக்கிற மாதிரி நல்லா பெரிய விநாயகர் பண்ணியிருப்பாங்க. கீழே மூஞ்சூர் இருக்கும். ஒரே பாறைனால உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன். கீழே வந்து லிங்கத்துக்கு கீழே சப்த கன்னியர் வரைஞ்சிருப்பாங்க, செதுக்கியிருப்பாங்க. இங்கே மேலேயுமே வந்து இந்த ஒத்த பாறையிலே லிங்கங்கள், கண்ணப்பர் உருவங்கள்லாம், கண்ணப்பர் லிங்கம் அந்த சார்ந்த உருவங்கள் வரைஞ்சிருப்பாங்க. அந்த கல்லுலேயுமே நிறைய சிற்பங்கள் வ செதுக்கியிருப்பாங்க. அப்படியே வந்துட்டு நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம்னா பெரிய ஒரு மண்டை ஒரு தூண் இருக்கும். இங்கே வந்து ஆஞ்சநேயர் வந்து சிலை இருக்கும். அவருடைய பாதம், அனுமார் பாதம், பெரிய பாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது அனுமார் பாதம்ன்றாங்க. அதே மாதிரி தட்டுகள் வந்து நம்ம வந்து பெரிய தட்டு, குழித்தட்டு, இது வந்து அனுமார் பாதம். தண்ணி இங்கே வந்து ஊற்றி ஊறிக்கிட்டே இருக்கான், எங்கேருந்து வர்றதுன்னு தெரியலையா அந்த மாதிரி இங்கே. அதே மாதிரி தட்டு வந்து அந்த காலத்தில் சாப்பிட்ற மாதிரி குழித்தட்டு மாதிரி குழி வச்ச தட்டு இருக்கும். இங்கே வந்து அங்கங்கே தண்ணி வேறு நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல எல்லாம். சுற்றி நம்ம வந்துட்டோம். இப்போ மண்டபத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு எல்லாம் தூண் மண்டபம் தான். குட்டி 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 தூண்களாக இருக்க மண்டபங்களை நம்ம பார்த்துட்டு வெளியில் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். வெளியே சுற்றி வந்தால் இங்கே ஒரு பெரிய அதிசயமான மரம் இருக்கும். அதாவது என்னென்ன மரம் கலந்து இருக்குதுன்னா இரண்டு விதமான மரங்கள் கலந்துருக்கும். ஒன்று வந்து நம்ம வந்து வில்வம் வில்வம் சொல்கிறோம்ல, வில்வமும் மாமரமும் கலந்து ஒரு, அதாவது இரண்டும் இணைந்து உருவான ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தை பார்ப்போம். ஏற்கனவே கோயிலுக்குள்ளே நுழையும் போதே நான் உங்களுக்கு இந்த மண்டபம் காட்டினேன்ல, பெரிய மண்டபம் இருக்குது, உட்காந்து தூங்கு படுக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்குன்னு அந்த மண்டபம் தான் இது. அந்த மண்டபத்தை வழியாக நம்ம அப்படியே திருப்பியும் வெளியில் வர வேண்டியது தான். சுற்றி உங்களுக்கு லெப்பாட்சியை சுற்றி உங்களுக்கு நான் காட்டிட்டேன். என்னால் முடிஞ்ச எல்லா சிற்பங்களையும் நான் காட்டியிருக்கேன். அருமையான ஒரு கோயில். கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை நல்லா பாருங்கள். சிற்பங்கள் தான் இங்கே ரொம்ப முக்கியம். அடியில் வந்து துணி கொடுத்தோம்னா அந்த துணி வெளியில் வரவுக்கு தூ தூணோடு இருக்கிற ஒரு சிற்பம். இந்த மாதிரி லேபாட்சியினுடைய சிலை. அதற்கப்புறம் வந்து ஒரே ஒரு முகம், ஒரு ஒரு சிலை மூன்று முகம். நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அனுமார் பாதத்தை பார்த்தோம். சாப்பிட்ற தட்டு நல்லா தரையில் செதுக்கியிருந்ததை பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லோரும் பார்ப்பாங்க. நிறைய பேரால் போய் பார்க்க முடியாது இல்லையா? அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். வணக்கம்.